சம்ஸ்காரத்தில் சமமாக இருக்கும் நண்பன் மற்றும் கேலி செய்பவர் இருவரிடத்திலும் உள்ள நட்பில் ஒத்துழைப்பில் வேறுபாடு இல்லாமல் இருப்பதற்கே அபகாரி மீது உபகாரம் செய்தல் என கூறப்படுகிறது. சம்ஸ்காரத்துல சமமா இருக்கிறது இல்ல. நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒண்ணு போல இருக்கிறது இல்ல. அப்ப அதுல என்ன ஆகுது? வேறுபாடுகள் இருக்கு. அப்ப வேறுபாடுகள் இருந்த போதிலும் கூட மற்றவர்களை கேலி செய்யறாங்க, இல்ல மற்றவர்களை வேற்று விதமா நடத்துறாங்க அப்படின்னா அவங்கள கூட நம்ம என்ன பண்ணணும்? உபகாரம் செய்யணும். அபகாரிகள் மீது உபகாரம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். பரஸ்திதியை, வாயுமண்டலத்தை, விருத்தியை, சம்ஸ்காரத்தை மாற்றி காட்ட வேண்டும். நம்மளுடைய பரஸ்திதி, வெளி உணர்வுகள், வெளி விஷயங்கள்ல இந்த வார்த்தாவரன் வாயுமண்டலத்தை, இந்த விருத்தி உள் உணர்வுகளை, நம்மளுடைய சம்ஸ்கார பழக்க வழக்கங்களை கூட நம்ம என்ன பண்ணணும்ன்றார் பாபா, மாற்றம் செய்யக்கூடியவர்களாக ஆகுங்க. ஓம் சாந்தி.